வணக்கம் உறவுகளே. இது ஒரு முக்கியமான இடம். என்னென்னா இந்த அஹ், சாமான்கள் இங்கே வாங்கிக்கையும் காசு கொடுக்கணும், எரியக்கையும் காசு கொடுக்கணும். அதே மாதிரி இப்போ நாங்கள் கொஞ்சம் சாமானை என்னுடைய அண்ணர் ஒரு ஆள் எரிய வந்திருக்கிறார் பாருங்க. இப்போ இது கிடக்கிற சாமான் எல்லாம் வந்து எரிய போகிறார். எரியக்கையும் காசு, வாங்கிக்கையும் காசு.
Ja.
இதுதான் நீங்கள் வாழ்க்கை. இப்போ பாருங்க, இதெல்லாம் ரைட், தூக்கி போடுற
Plast, emballasje der borte.
இந்தா இதுக்குள்ளே போடப்படுது.
Så plast, emballasje der borte.
Nei, det er ikke plast.
Ja, plast, emballasje.
Å ja.
இதெல்லாம் இதுக்குள்ள நல்லதும் இருக்கும், கூடாதும் இருக்கும். எல்லாம் எல்லாம் நசிச்சு கொண்டிருக்கும் கால அதுக்குள்ள பாருங்க. ம்.
Jeg skal ikke kaste det.
சரி.
Ja, for det til metall.
இது அறியல இல்லை.
Nei, det, jeg skal ikke kaste det.
Og der ligger det hard plast. Ja, jeg skjønner.
மெட்ட சாமான் எல்லாம் இங்கே நசிச்சு கொண்டிருக்குது பாருங்க உறவுகளே. இதுதான் நசி. ஓ, லொக்கர் ரெண்டு போட்டாச்சு. இந்த பாருங்க, எல்லாம் நசிச்சு அப்படியே சாம்பலாகி. இதுதான் நீங்க தே சாமான்கள் வாங்கிய கேம் காசு, சாமான்கள் எறிய கேம் காசு. இப்ப கொஞ்ச காலம்தான் பாவிப்பினோம். அவ்வளோ காலத்துக்கு பிறகு எறிஞ்சிடணும். கார் என்றாலும் சரி, பொருள் என்றாலும் சரி, குறிப்பிட்ட நாளைக்கு பிறகு அது எறிவினம். ஆனால் ஏதாவது இதுதான். இதில் வந்து கம்ப்யூட்டர் ஒன்று கிடக்குது. ஃபேன்.
இது நானே இந்த நாட்டினுடைய ஒரு சில அழகுகளை உங்களுக்காக காட்டுகிறேன் பாருங்கள். இது இந்த இது ஒரு மலை பிரதேசம். இந்த மலை பிரதேசத்தில் பாருங்க, இவ்வளோ தூரத்துல எல்லாம் போய் வீடு கட்டி இருக்கிறேன் பாருங்க. இப்போ இந்த இந்த வீட்டை பாருங்க, இவ்வளோ உயரம் பண்ணுது. அப்படியே வந்து கீழே பார்த்தீங்கன்னா தண்ணி நிற்கிது கீழே. இப்போ அந்த அந்த தண்ணிக்கு பக்கத்துலேயே நிறைய வீடுகள் இருக்குது. இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இங்கால இதில் கார் பார்க்கிங்கோட அப்படியே இங்கால கப்பல் துறைமுகம் ஒன்று இதில் காணப்படுது. கப்பல் துறைமுகம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதில் மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க பாருங்க. பாருங்க, மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. போட் ஒன்று வேகமாக போகுது பாருங்க உறவுகளே. இதில் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க.
Y tienen un huevo.
தான் பாருங்க, அந்த ஆள பாருங்க, நிறைய கப்பல் அந்த பக்கத்தில் நிறைய கப்பல் நிற்குது.
Si, si buscáis Campelen, eh, lo tenéis en Brick.
உண்மையில் ஒவ்வொரு காட்சிகளையும் பார்க்கல அற்புதமாக இருக்குது. நான் உங்களுக்கு இந்த பதிவுகளை வந்து Kalai Tharisanamத்தில் யூடியூப் தளத்தில் போடுறேன். அங்கே போய் முழுமையாக நீங்கள் பார்க்கலாம். இப்போ இங்கே மோட்டார் பைக்கிள்களை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதான் நீங்கள் இது மோட்டார் பைக். துறைமுகத்தின் ஒரு பின்பக்கத்தில் நிற்கிறோம் பாருங்கள், எப்படி அழகாக இருக்குது மலை பிரதேசம். இதை பாருங்க, இந்த ரயில்வே ஸ்டேஷன் ஒஸ்லோ ஒன்று சொல்லப்படுகிறது.
Lufthavnen airport.
Okay, ஏர்போர்ட்டுக்கு போகிற ட்ரெயின் இதில் எடுக்கலாம். வேறு வேறு இடங்களுக்கு போகிற ட்ரெயின் இதில் எடுக்கலாம். எல்லாமே இங்கே காணப்படுகிறது. இப்போ இதில் வந்து பாருங்கள், இதில் காட்டடிக்கலாம்.
ஆ புளிக்காதா? இது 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 இல்லை, அங்கே உள்ளுக்கு எடுங்க.
உள்ள எடுக்கலாமா?
ஓ,
இதில் வந்து கார்ட் அடித்து எடுக்கலாம், ட்ரெயினுக்குள்ளேயும் எடுக்கலாம்.
ஓ
அப்போ இவர் வந்து ட்ரெயினுக்குள்ளே எடு.
Token three thousand.
இப்பொழுது நாங்கள் லிஃப்டில் போக போகிறோம். மேலே போகிறதுக்கான ஒரு இடம் இது. ஏர்போர்ட்டுக்குள்ளே இருக்குது. நாங்கள் உள்ளே போகிறோம். இந்த நாடு சகல வசதி வாய்ப்புகளையும் உருவாக்கி இருக்கிறது என்றால் அதுதான் அந்த நாட்டினுடைய
இன்ஃபிளைட் ஆலும் செல்லணும்.
எங்கள் அன்புக்குரிய குமாரண்ணா அவர்கள் சுவிஸ் நாட்டிலிருந்து நோர்வே ஒஸ்லோவிலே என்னோடு நிற்கின்றார். மிக்க மகிழ்ச்சி அண்ணா, சந்தோஷம்.
இதே
பாருங்க, இதுல எல்லாம் ட்ரெயினில் வந்து இறங்கினார்கள். அந்த நாங்கள் லிஃப்டில் வந்து நாங்கள் இவங்க நடந்து வராங்க. பாருங்க, எல்லாரும் எல்லாரும் நடந்து வருகிறது.
மூன்று நாங்கள் அடுத்த
இதில் ஒரு ட்ரெயின் ஒன்று நிற்கிது. ஏற்கனவே ஒரு ட்ரெயின் நிற்கிது ரெடியாக போகிறதுக்கு. எங்களை அடுத்த பக்கம் மற்ற பக்கத்தில் நாங்கள்
ஏர்போர்ட்.
இது நேரம் ஒன்று அங்கான் பண்ணுவாங்க.
ஏர்போர்ட்டா?
நீங்கள் அங்கே அங்கே அதை அப்படியே
இந்த பக்கத்தால் போனால் நேரே ஏர்போர்ட்டுக்கு போகுது இந்த ட்ரெயின்.
உங்களை லக்கேஜ்.
பாருங்க, தனித்தனியாக ட்ரெக்கெல்லாம் அப்படி இருக்கண்டு. வேகமாக தான் பயணம் செய்து வாகனங்கள் வேகமாக தான் போகுது. ஆனால் இவ்வளவு சிறப்பாக இருக்குன்னு பாருங்க ரோட். உண்மையில இந்தா சரியான வேகமாக பயணங்கள் போகுது. ஆனால் அந்த அதுக்கு போடப்பட்ட மீட்டருக்கு ஏற்ற மாதிரி தான் நான் ஓடணும்னு நினைக்கிறேன். அற்புதமாக இருக்கு. நல்லது உறவுகளை பாருங்கள். Kalai Tharisanam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சிறப்பித்துக் கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம்.